அனைவருக்கும் வணக்கம். salem rr biryani press மீட்டிற்கு வந்த அனைவருக்கும் மனமகிழ்ந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரீசனபிளான ப்ரைஸில் அதிக குவாண்டிட்டி நல்ல சுவை தர ஒரே பிரியாணி salem rr biryani. இப்போ இவங்க சேலம் RR catering college ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்காக பற்றி பேச salem rr biryani உரிமையாளர் திரு RR Tamilselvam ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
வருகை புரிந்துள்ள பத்திரிகை துறையினர்களுக்கு, ஊடகத்துறை அனைவருக்கும் எங்கள் சேலம் வர தொழிலாளர் சார்பாக, என் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஊடகத்துறைக்கு சொல்லிக் கொள்வது, சாதாரணமாக சென்னைக்கு வந்த என்ன இந்த அளவுக்கு ஆளாக்கி வளர்த்து விட்ட என் தமிழக மக்களையும் தமிழர்களையும் இந்த தமிழ் மொழியும் மண்ணை வணங்கி என்னுடைய அடுத்த கட்ட இதோட என் வாழ்க்கையை முடித்து கொள்ளாமல் அடுத்த கட்ட காலேஜுங்கிற அளவுக்கு இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் மிக ஆற்றலோடு எனக்கு துணை புரிந்த என் தொழிலாளர்கள், மேனேஜ்மெண்ட்டு அனைவருக்கும் நன்றி சொல்கின்றேன். எதுவும் முடியாது என்பது இருக்கக்கூடாது என்பது தான் என் வாழ்க்கை. என்னை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ கார் இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது சொல்கிறாரு, இதோட பெரிய பணக்காரன்லாம் பேசாமல் இருக்கிறான், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறான்னு கூட கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. நான் சொல்வதற்கு காரணம் என்னென்னா, மற்ற பணக்காரனுக்கு எனக்கும் ஒரு அனாதை சிறுவன், படிப்பு இல்லாமல், தாய் இல்லாமல், தந்தை இல்லாமல் இந்த சென்னையில் வந்து சாதிச்சு அதை சொன்னால் என் தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்குங்கிற காரணத்துக்கான தவிர என்கிட்ட அவளுக்கு இருக்குதுங்கிறதுக்கான காரணம் கிடையாது. அது பெருமைப்படுத்தி கொள்வதற்காக இல்லை. மற்றவர்கள் என்னை பார்த்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் இளைஞர்களுக்கு. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ இளைஞர்கள் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் என்னைய ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள அந்த ஊக்குவிப்பாக தான் நான் உண்மையை சொல்லி கொண்டிருக்கிறேன். எந்த இடத்துலையும் உண்மையாக இருக்கணும், உண்மையாக வாழணும், உண்மையாகவே இருக்கணுங்கிறது தான் சொல்லி கொண்டிருக்கேன். இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்காக தான் இதெல்லாம். என்னால் ஒரு படிப்பு இல்லாமல், ஒரு தாய் தந்தை இல்லாமல், ஒரு அனாதை சிறுவன் ஹோட்டலில் ஒரு கிளீனராக இருந்து, சப்ளையராக இருந்து, சாலை ஓரத்தில் ஒரு தள்ளுவண்டி போட்டு இந்த அளவுக்கு அவனால் உயர முடியும் என்றால் உன்னால் ஏன் உயர முடியாது? அந்த கேள்விக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை நான் படம் பிடித்து என் பிள்ளைகளுக்கு நான் காட்டி கொண்டிருப்பது, தமிழக பிள்ளைகளுக்கும் இந்த மக்களுக்கும் காட்டி கொண்டிருப்பது. ஏன்னா காலேஜ் படிக்க வச்சாட்டி கூட பிள்ளைங்க போய் சில பேர் இந்த அப்பா அம்மாட்ட தகராறு பண்ணுவாங்க, எனக்கு என்ன சொத்து வச்சுருக்க, எனக்கு என்ன செஞ்ச, கல்யாணம் பண்ணி வச்சு விடுவார, கல்யாணத்தில் குறைப்பான். இப்படி காலம் முழுக்க பெற்றோர்களை உங்களை தாங்க முடியாது. குழந்தை பிள்ளைகளை, தமிழ் நெஞ்சங்களை, அன்பு குழந்தைகளை, உங்களுக்கு இரு கை கால்கள் தான் மிகப்பெரிய சொத்து, உங்கள் ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய சொத்து என்று எண்ணி உங்கள் வாழ்க்கையை பெற்றோர்கள் நம்மளுக்கு உயிர் கொடுத்தார்கள், நம்ம தான் வாழ வைத்துக் கொள்ள வேண்டும் நம்மளை எங்களை புரிந்து கொள்வதற்காக தான் இந்த தமிழ்ச்செல்வன் அத்தனை டீ கிளாஸ் கழுவுறதுலேருந்து, கைகால் புண்ணு வந்ததுலேருந்து, நான் மசூதியில் பசிக்கு நோம்பு கஞ்சி வாங்கி குடித்ததுலேருந்து நான் சொல்லிக்கொண்டிருக்க காரணம் உங்களுடைய தன்னம்பிக்கைக்காக. எளிமையும் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும், அதே நேரத்தில் வேகம் இருக்கணும், வேகம் இருக்கணும். அந்த வெற்றி அடையாளத்தை நோக்கி உன் சிந்தனைகள் பயணிக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை போராட்டங்களை நான் கையில் எடுத்து இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் உங்கள் கூட பிறந்ததுக்கு உங்களுக்கு கைமாறாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக நான் இத்தனை கார் இது வீடு என்று சொல்வதற்கல்ல, உங்களுக்கும் அது கிடைக்கும். எதுவும் இல்லாத தமிழ் செல்வத்துக்கே இவ்வளோ உழைத்தால் கிடைத்திருந்தா, இவ்வளோ அறிவும் ஆற்றலும் கொண்டு ஒரு படிப்பு, கல்வி, தாய் தந்தை துணையோடு இருக்கும் இளைஞர்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு உங்களால் ஏன் முடியாது? அந்த வாழ்க்கைக்காக தான், உங்கள் தன்னம்பிக்கைக்காக தான் என்னை நான் அர்ப்பணித்திருக்கின்றேன். அதற்காக தான் என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அர்ப்பணித்து கொண்டு தான் இருப்பேன். எந்த இடத்துலையும் என் வாழ்நாள் முழுவதுமே எந்த ஒளிமறைவும் என் வாழ்க்கையில் இருக்காது. அது என்னை பெருமை கொடுத்து என்னை சிறுமைப்படுத்தி உங்களை வலிமைப்படுத்த வேண்டுங்கிற நோக்கம்தான் எனக்கு. அந்த நோக்கத்துக்காக தான் இந்த போராட்டம் எனக்கு. அதுக்காக நிறையா அன்பான இளைஞர்கள் எங்கு சென்றாலும் என் வாழ்க்கையை பின்பற்றி, அண்ணா அந்த கடையை உங்களை பார்த்து தான் வைத்து நான் இந்த விஜய் டிவியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீடியா நியூஸில் தம்பி சொன்னார், இந்த இவ்வளோ பெரிய சம்பளத்தை விட்டுட்டு நான் இன்றைக்கி கறி இட்லி போட்டதுக்கு காரணமே நீங்கள் தான். நான் அந்த மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குப்பாக இருக்கேன். என் வாழ்க்கை ஒரு நீ நடந்தால் தடம், நான் நடந்தால் பாடம் என்று சொல்வேன். என் வாழ்க்கை ஒரு தடம் அல்ல, ஒரு பாடம். அது உங்களுக்கெல்லாம் தமிழக இளைஞர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பாருங்கள், இந்த பிரியாணி கடையவே காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு ஒரு ஹோட்டல் நடத்துவது எவ்வளோ சிரமம், எவ்வளவோ இக்கட்டான நம்ம கொரோனா நேரத்தில் கடைகள்லாம் தாண்டி இன்றைக்கி காலேஜ் அளவுக்கு வந்து நிற்கிறேன் என்று சொன்னால் மீண்டும் பெருமைப்படுத்திக் கொள்வேன். என்னால் முடியாது என்றால் உன்னால் ஏன் முடியாது என் தமிழ் பிள்ளைகளே? அதை தான் என்னுடைய கேள்வி. உங்களால் முடியும். உன்னால் முடியும் என்றால் வேறு யாரால் முடியும்? அந்த முயற்சிக்காக தான் நான் அடுத்த கட்டத்தை தொட்டிருக்கின்றேன். நான் இந்த ஆன்லைனில் இதில் போட்ட உடனே ஒரு 4 நாள்லேயே 18,60,000 பேர் விண்ணப்பித்தீர்கள். உடனே முடங்க சொல்லிட்டேன். இவ்வளோ அன்பும் ஆதரவும் உங்ககிட்ட இருக்கும்போது இந்த காலேஜ் ஒரு காலேஜோடு இல்லை, எங்கள் மூர்த்தி சார் தலைமையிலையும், எங்கள் செந்தில் சார் தலைமையிலும், எங்கள் ராஜா சார் தலைமையிலும், எங்களுடைய டீம் தலைமையில் அடுத்த ஆண்டு 30 காலேஜுகளை நான் தொடங்க இருக்கின்றேன். அதுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இளைஞர்களுக்கு மற்ற காலேஜுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் என்னவென்றால், மற்ற காலேஜ் ஓனர்கள் பணத்தை போட்டு உரிமையாளர்களாக இருப்பாங்க. நான் பணத்தை போட்டவன் அல்ல. அத்தனை கேட்டரிங்கள் இருக்கிற சமையல் கலைகளும் தொழில்நுட்பங்களும் சர்வீஸிலிருந்து எப்படி செய்ய வேண்டும் என்பதிலிருந்து அனைத்தும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக பாடமாக சிறு வயதிலிருந்து நான் எனக்கு இருக்குது. ரொம்ப ஈஸியாக பிள்ளைங்களை நான் கையாண்டு விடுவேன். நீங்கள் 3 மாதம் படிக்க வேண்டியது இருந்தால் என்கிட்ட ஒரு மாதமே போதும், உங்களை தேர்த்திடுவேன். அத்தை ஆற்றலோடு உங்களுக்கு நானே பாடம் எடுக்க இருக்கின்றேன், உள்ள ஆலோசகராக இருக்கின்றேன். அதனால் நீங்கள் பயன்பெறக்கூடியவங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நிர்வாகத்திலேயே வேலை வாய்ப்பு இருக்குது. படிக்கும் போது 10,000 ரூபா சம்பளம், 5,000 ரூபா சம்பளம்லாம் கிடையாது. நீ படிக்க எங்கள் காலேஜில் ட்ரெயின் ஆனவன் இருக்கும்போதே என் கடைக்குள்ளே நீ ஒரு பிளேட் அடிக்கிற இல்லை மாஸ்டர் அப்படின்னா 40,000த்துலேருந்து 80,000 வரைக்கும் போக முடியும் என்னுடைய காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க. அதுக்கு என்கிட்டயும் வேலை வாய்ப்பு இருக்குது. நம்ம சேலம் ஆறாறு உலகம் எங்குன்னு 2000 கிளைகளை திறக்கிற ஒரு வியூகத்தில் அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தமிழ்நாடு எங்கும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி இருக்கிற கிளைகள் ஒரு 50 கிளைகள் என்றால் 50 கிளைகள் வேலை நடக்குது. லண்டனு, ஈஸ்டாமு, ஆஸ்திரேலியா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பகுதியெல்லாம் பணிகளை தொடர்ந்து நடந்திருக்கு. அதனால் நீங்கள் விரைவில் நம்ம காலேஜில் சேர்ந்து விரைவில் பணியில் சேரலாம். இதில் அரசு வேலை வாய்ப்பும் இருக்குது, கப்பல் வேலை வாய்ப்பு இருக்குது, ஹோட்டல் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மூர்த்தி சார் உங்களுக்கு விளக்கமாக சொல்வார்கள். அவர் சொல்ல வேண்டி உங்கள் கேள்விக்கு நான் பதிலளிக்க இருக்கின்றேன். இந்த நோக்கம் படிப்பில்லாத யாரையும் நான் இன்னொன்று கூட அறிவிச்சிருக்கிறேன். ஃபீஸ் கூட இல்லையா, உண்மையான முறையில் இல்லைன்னா கூட அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து வேலைக்கு அனுப்பி அப்புறம் கூட வாங்கிக்கலான்னு நாட்டிலேயே முத முறையாக இதை நான் செய்ய இருக்கிறேன். யாருமே நல்ல முறையில் பயன்படுத்திங்க, உண்மையாக இருங்க. நான் உதவுறைய என் உதவியை யாரும் கேலியாவோ கிண்டலாகவோ அப்படி எடுத்துக்கொள்ளாமல் மிக பொறுப்போடு, அக்கறையோடு, நன்றி உணர்வோடு அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் வாழ்ந்தால் நம்ம மொழி வாழும், மொழி வாழ்ந்தால் நாடு வாழும், நாடு வாழ்ந்தால் நம்ம பாரதம் வாழும் என்று சொல்லி அடுத்த கேள்விக்கு நான் உங்களுக்கு விடையளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.